நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு செய்தி. அதாவது பெங்களூர்- தானப்பூர் பெரம்பூர் வழியாக செல்லக்கூடிய 8 சிறப்பு ரயில்களை நீட்டிச்சு தெற்கு ரயில்வே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த ரயில் நீட்டிப்புங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தானாப்பூர் எஸ்எம்விடி பெங்களூருக்கு வாரந்தோறும் புதன்கிழமைகளில் செல்லும் சிறப்பு ரயில் வரும் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து எஸ்எம்விடி பெங்களூர் தானாப்பூருக்கு வாரந்தோறும் புதன்கிழமை செல்லும் சிறப்பு ரயில் வரும் 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. தானாப்பூர் எஸ்எம்விடி பெங்களூருக்கு செவ்வாய் புதன்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து எஸ்எம்விடி பெங்களூர் தானாப்பூருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. அடுத்து தானாப்பூர் எஸ்எம்விடி பெங்களூருக்கு வியாழக்கிழமைகளில் செல்லும் சிறப்பு ரயில் வரும் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. அடுத்து எஸ்எம்விடி பெங்களூர் தானாப்பூருக்கு சனிக்கிழமை செல்லும் சிறப்பு ரயில் வரும் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. தானாப்பூர் எஸ்எம்விடி பெங்களூருக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்லும் ஏசி சிறப்பு ரயில் வரும் 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. அடுத்து லாஸ்ட் எட்டாவது எஸ்எம்விடி பெங்களூர் தானாப்பூருக்கு ஞாயிற்றுக்கிழமை செல்லும் ஏசி சிறப்பு ரயில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. இந்த 8 ரயில் தாங்க இப்போ வந்து தென்னக ரயில்வே நீட்டி அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயில். முன்பதிவெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. பொதுமக்களே இதை தெரிஞ்சுக்குங்க. Okay, thank you.